அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நம்ம மாதங்களுடைய எண்ணிக்கை 12. இப்போ ஜனவரி, பிப்ரவரி 12, அதே போல் சித்திரை வைகாசி 12. இது வந்து எல்லா இடத்துலையுமே 12 மாதங்கள் தான். இதை வந்து இறைவன் சொல்கின்றான், வானங்கள் பூமி படைக்கப்பட்ட காலத்திலிருந்து இறைவனுடைய பதிவேட்டின்படி மாதங்களின் எண்ணிக்கை 12 அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இப்போ அந்த 12ல் இந்த இஸ்லாமிய கேலண்டர் இருக்குல்ல, அந்த கேலண்டருடைய மாதங்கள் பார்த்திங்கன்னா முஹர்ரம், இது வந்து முதல் மாதம். முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாதுல் அவ்வல், ஜமாதுல் ஆஹிர், ரஜபு, ஷாபான், ரமலான். ரமலான் வந்து 9வது மாதம், நோன்பு வைக்கிறோமே அந்த மாதம் வந்து ரமலான் மாதம் 9வது மாதம். ரமலானுக்கு அப்புறம் ஷவ்வால், துல்ஹாய்தா, துல்ஹஜ், இந்த மாதிரி 12 மாதங்கள். இந்த 12 மாதங்கள் படிக்கும்போது தெரிஞ்சுக்குவோம். அப்புறம் எப்போதும் எல்லாருக்கும் நினைவில் இருக்கிறதில்ல. இப்போ ஜனவரி, பிப்ரவரி ஞாபகம் இருக்கிற மாதிரி அல்லது சித்திரை வைகாசி ஞாபகம் இருக்கிற மாதிரி இஸ்லாமிய கேலண்டர்கள் மாதங்கள் மக்கள் மத்தியில் நினைவில் இருக்கிறதில்ல. இது நினைவில் வைத்து கொள்ளணும். அதை கொஞ்சம் முயற்சி எடுத்து பண்ணோம்னா வந்துடும், ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாதுல் அவ்வல், ஜமாதுல் ஆஹிர், ரஜபு, ஷாபான், ரமலான், ஷவ்வால், துல்ஹாய்தா, துல்ஹஜ், இந்த 12 மாதங்களை எளிதாக நினைவில் வைத்துக் கொள்ளலாம். நம்ம நினைவில் வைத்துக் கொள்ளணும். சரி, இது வந்து கேலண்டர்களுடைய மாதங்கள். இந்த மாதங்கள் வந்து கிராமப்புறங்களில் இருக்க பெரியவர்கள்ட்ட, அதில் குறிப்பாக பெண்கள்கிட்ட வந்து இதே பேரில் இருக்கிறது இல்லை. அதை வந்து சில சம்பவங்களை ஒட்டி அந்த மாதங்களுக்கு அவங்க பேர் வச்சுக்கிறாங்க. அது சரியா தவறா அப்படிங்கிறதுக்காக இங்கே நம்ம இதை சொல்ல வரல. பட் மக்கள் மத்தியில் இந்த பழக்கம் இருக்குது. அவங்க ஊரில் அல்லது அந்த சமுதாயத்தில் அந்த கால சூழ்நிலைகளில் என்னென்ன பழக்கம் இருக்கோ அதை அடிப்படையாக கொண்டு அந்த மாதத்துடைய பேரை வச்சிடுறாங்க. இப்போ இந்த முஹர்ரம், சஃபர்னு ஆரம்பித்து இந்த 12 மாதங்கள் பேர் எல்லாருக்கும் தெரியறதில்லை. ஒருவேளை அந்த மதரசாக்களில் படிக்கக்கூடிய சிறுவர்களுக்கு தெரியும், பெரியவங்களுக்கு ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் குறிப்பாக பெண்கள் மத்தியில், அது வயதான பெண்கள் மத்தியில் அந்த காலமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. அந்த முதியவர்கள் வந்து காலமாயிட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் இந்த பெயர்கள்லாம் கூட இல்லாமல் போயிடும். பிற்காலத்தில் வரக்கூடிய இளைய தலைமுறையினர் வந்து இந்த முஹர்ரம், சஃபருங்கிற 12 மாதங்களை சொல்லலாம். அந்த பெயர்களை நான் வந்து சொல்கிறேன், அது உங்களுக்கு கேட்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இதுதான் மக்கள் மத்தியில், பெரியவங்களுக்கு மத்தியில் பழக்கத்தில் இருக்குது. அந்த பேர் சொன்னால் தான் தெரியும் அவங்களுக்கு.
நம்ம சொல்கிற இந்த மொஹர்ரம், சஃபர் அந்த பெயர்கள் வந்து அவங்களுக்கு தெரியாது. ஆனால் கொஞ்சம் ஈக்குவலாக இருக்கும். சில இடங்களில் அதே பெயர் கொஞ்சம் மருவி வரும். உதாரணமாக இப்போ பாருங்களேன், ரஜபு, அந்த ரஜப் மாதம் இல்லை, அதுலேருந்து தான் ஆரம்பிப்பாங்க. ரசபு, அலுவா, நோன்பு, ஆறு நோன்பு, அம்மாவரை, சூட்டுக்கறி, 10 நோன்பு, சவுர்கழுவு, கந்திரிப்புறை, காட்டுவழியசப்புறை, நாகூர்புறை. மொஹர்ரம் மாதம் தான் முதல் மாதம். ஆனால் அது எப்படி இவங்களுக்கு அந்த பெண்கள் மத்தியில் இந்த பேர் முன்னாடி வந்துச்சுன்னு தெரியல. ரஜபு மாதத்துலேருந்து தான் ஆரம்பிப்பாங்க. ரசவு, அந்த ரஜபு தான் அப்படி பேச்சு வழக்கில் ரசவாயிடுச்சு. ரசவு, அலுவா, இது அலுவா களி கிண்டுவாங்க, அதனால் அலுவான்னு பேர். நோன்பு, நோன்பு மாதம். அதுக்கப்புறம் ஆறு நோன்பு. அந்த ஷவ்வாலுடைய ஆரம்பத்தில் 6 நோன்புகள் வைக்கிறதுனால அதுக்கு பேர் ஆறு நோன்பு பிறை. அம்மா பிறை, அது எந்த அடிப்படையில் வச்சு வந்ததுன்னு தெரியல. பெண் வெளிமார்கள் யாருடைய உருசு ஏதாவது நடந்திருக்கலாம், அதை பொறுத்து அதை வந்து அம்மா பிறைன்னு சொல்லுவாங்க. சூட்டுக்கறி, இது என்னென்னா ஹஜ்ஜு பெருநாள். ஹஜ்ஜு பெருநாள் சமயத்தில் கறியை சுட்டு சாப்பிட்ற பழக்கம் கிராமங்களில் உண்டு. அதனால் அதுக்கு பேர் சூட்டுக்கறி பெருநாள்னு சொல்லுவாங்க. அதனால் அது பேர் சூட்டுக்கறி. 10 நோன்பு, மொஹர்ரம் 10 நாளும் வந்து நோன்பு இருப்பாங்க இல்லையா, அதனால் அதுக்கு பேர் 10 நோன்பு. அப்புறம் சவுறு கழுவு, இந்த சஃபர் மாதம் வந்து பீடை மாதம்னு ஒரு தவறான நம்பிக்கை இருக்கிறது. உண்மையில் அப்படி இல்லை. நபிசுல்லாசம் அவர்கள் அந்த மாதிரி எதுவும் சொல்லலை. பீடை மாதங்கிறது கிடையாது அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்காங்க. ஆனாலும் மக்கள் மத்தியில் கிராமப்புறங்களில் சஃபர் மாதத்தை வந்து சவுறு கழிவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சரியாங்கிறதுக்காக இதை சொல்லலை. ஆனால் மக்கள் பழக்கத்தில் இருக்குது, காலப்போக்கில் அதெல்லாம் மாறணும். சரியான இஸ்லாமிய கேலண்டர் மாதங்களை உச்சரிக்க பழகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. ரசூல்லா புரை அப்படிம்பாங்க, என்ன மீலாது கொண்டாடுறாங்க இல்லையா, அதனால் ரசூல்லா புரை. காட்டுவா பள்ளிவாசல் புரை, இது வந்து அங்கே புதுக்கோட்டை பக்கத்தில் காட்டுவா பள்ளிவாசல்னு ஒன்று இருக்குது. அந்த இதில் வந்து இந்த உருசு நடக்கும் போல இருக்குது. அதை பேஸ் பண்ணி அது காட்டுவா பள்ளிவாசல் புரை. அதுக்கப்புறம் நாகூர் புரை, நாகூரில் கந்தூரி நடக்கக்கூடிய மாதம். அதுக்கப்புறம் மதார்கா புரைன்னு சொல்லுவாங்க. அதுவும் எதை அடிப்படையாக வச்சு வந்ததுன்னு தெரியல. அந்த லோக்கலில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தர்காக்களை அடிப்படையாக வச்சு வந்திருக்கலாம். இந்த பெயர்கள் மக்கள் மத்தியில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. அப்படியே இன்னும் அந்த பெரியவங்கள்லாம் காலமாயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய இளம் தலைமுறையினர் வந்து இந்த பெயர்களை, அதாவது இஸ்லாமிய கேலண்டருடைய சரியான பெயர்களை மொஹர்ரம், சஃபர், ரபியுல் அவல், ரபியுல் ஆஹிர், ஜமாதுல் அவல், ஜமாதுல் ஆஹிர், ரஜபு, ஷாபான், ஷவ்வால், துல்ஹைதா, துல்ஹஜ், இப்படி இந்த பெயர்களை வந்து அவங்க நினைவில் கொண்டு வருவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பதிவு. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.